ஒரு அடிக்ட். அவங்க அல்லாவுக்கு ரசூலுக்கும் தீனுக்கு அடிக்ட் ஆகுறதுக்கு பதிலா எதுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க? அவருடைய தனிப்பட்ட அந்த தன்மைக்கு அடிக்ட் ஆயிட்டு அப்படியே அப்ப அவர் வாயிலிருந்து என்ன வருதோ அதுதான் மார்க்கங்கிற அளவுக்கு அவர்கள் ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப என்ன, எதுக்காக வேண்டி இந்த விஷயத்தை நம்ம புரிய வைக்க விரும்புறோம் அப்படின்னு சொன்னா, அப்ப ஒருத்தர் சொல்றாரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸுக்கு நேர் மாற்றமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய உம்மத்திலேயே சிறந்தவங்க என்னுடைய தலைமுறையில வாழக்கூடியவங்க தான் சொன்னாங்க. என்னுடைய உம்மத்திலேயே சிறந்தவர்கள் என்னுடைய தலைமுறையினர்னாங்க. அப்ப சிறந்தவர்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஒரு விஷயத்துல சிறப்பா இருந்துட்டு இன்னொரு விஷயத்துல ஒஸ்டா இருக்கிறவங்களையா சொல்லியிருப்பாங்க? ஒரு விஷயத்துல உயர்வா இருந்துட்டு இன்னொரு விஷயத்துல மட்டமா இருக்கிறவங்களையா சொல்லியிருப்பாங்க? கண்டிப்பா அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இது பொதுவாக, அதுவும் ஹதீஸ் இஸ்லாம் உடைய அந்த முழு இஸ்லாம் முழுமையாக கூடிய காலத்துல சொல்லப்பட்ட ஒன்று. இதனுடைய ஒவ்வொரு எழுத்தும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும், ஒவ்வொரு வார்த்தையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். இப்ப நம்மள மாதிரி கிடையாது, நூறு விஷயத்தை சொல்லி அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் ஒரு கருத்தை மட்டும் விளங்கிக்குங்க, அப்படி கிடையாது. இது ஹதீஸ். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒவ்வொரு எழுத்தையும் நம்ம கணக்கில் எடுத்து, சிந்தனையில எடுத்து, புரியுதல்ல எடுத்து தான் அதை வந்து அமல்ல நம்ம கொண்டு வருவோம். ஹதீஸ்ல ஒரு வாக்கியம் இருக்குன்னா அந்த வாக்கியத்துல நடுவுல உள்ள வார்த்தையை மட்டும் எடுத்துங்க, முன்னாடி பின்னாடி எல்லாம் விட்டுருங்க, அப்படி முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அவங்க சொல்லலாம். குரான்லயே அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. குரான்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அதாவது அந்த காளை கன்றை வணங்குல வணங்கினவங்களை பார்த்து நீங்கள் உங்களை கொன்று கொன்று விடுங்கள்னாங்க. அதான் அல்லாஹ் சொல்றான். இப்ப ஒரு மூசா நபி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹி இறக்கப்பட்ட பேசப்பட்ட நபி, அவர் தன்னுடைய கௌம் செஞ்ச அந்த குற்றத்துக்கு தண்டனையை சொல்றாரு. அவர் தன் புறத்திலிருந்து சொல்லியிருந்தா அல்லாஹ் மூசா என்ன மூசா நீ என்கிட்ட கேட்காம இப்படி ஒரு தண்டனையை அறிவிக்கிற அப்படின்னு அல்லாஹ் தடுத்திருப்பான். சரியா? ரெண்டாவது, சாதாரண மனிதர்களாகிய, அதாவது ரொம்ப மூணாவது தரத்தில் உள்ள மனிதர்கள் தான் கோபத்தில் எது வேணாலும் பேசலாம். பேசிட்டு நான் கோபத்தில் பேசுறேன்னு சொல்லிடலாம். ஒரு சமுதாயத்துல வழி நடத்தக்கூடிய தலைமைத்துவத்தில் இருக்கிறவரு தன்னுடைய கோபத்திலையும் அவர் நிதானமா இருக்கணும். ஏன்னா அவர் ஒரு சட்டம் சொல்ல போறாரு. அப்ப மூசா நபி உங்களை நீங்கள் கொன்று கொள்ளுங்கள், ஃபக்துலு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்கள் கொன்று விடுங்கள் அப்படிங்கிறாங்க. அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உண்டான சட்டமா இல்லைன்னா ஒண்ணு அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான், என்ன நபி இப்படி சொல்லிட்டீங்களேன்னு சொல்லிட்டு.
அல்லது அந்த பக்கத்துல வார்த்தையில மூசா இதை கோபத்தில் சொன்னாருங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் சேர்த்திருப்பான். எப்படி வந்து தௌராத்துடைய ஏடுகளை மூசா தூக்கி போட்டப்ப அல்லாஹ் என்ன சொன்னான்? கோபத்திலே தூக்கி போட்டார், கோபம் அவருக்கு அடங்கிய போது அந்த தௌராத்தை எடுத்துக்கொண்டார் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இங்க அது மட்டுமல்ல, கொல்லுங்கள் என்று சொன்னதுக்கு பிறகு ஃபதாப அலைக்கும், ஆகவே அல்லாஹ் உங்களை மன்னித்தான். ஃபா ஃபா என்பது என்ன ஷர்த்து வந்து அதுக்கு பிறகு ஜவாப் வந்து முத்தரத்திபாகும் சொல்லப்பட்டது, அப்படி நீங்க செய்தீங்க, அதனால அல்லாஹ் உங்களை மன்னிச்சான். அதே போல காளை கன்றை வணங்கியவர்கள் கொல்லப்பட்டார்கள், அல்லாஹ் உங்களை மன்னித்தான்ங்கிறான். இவரு ஏற்கனவே ஒரு ஹதீஸை மறுத்துட்டார். எந்த ஹதீஸை மறுத்துட்டாரு? முர்த்தத்தை கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு, முர்த்தத்தை கொல்லக்கூடாதுன்னு ஒரு ஹதீஸை மறுத்தாச்சு. அப்ப குர்ஆன் ஆயிடுச்சு இடிக்குதே, குர்ஆனுக்கு இடிக்குதுன்னு ஹதீஸை மறுத்தாச்சு. எப்படி குர்ஆனுக்கு இடிக்குதுன்னு பல ஹதீஸுகளை மறுத்தாச்சு. இப்ப ஹதீஸுக்கு குர்ஆன் சப்போர்ட்டா இருக்கு, ஆனா இவருடைய கொள்கைக்கு ரெண்டுமே ஆப்போசிட்டா இருக்கு. எது ஹதீஸும் ஆப்போசிட்டா இருக்கு, குர்ஆனும் ஆப்போசிட்டா இருக்கு. ஹதீஸை மறுத்தாச்சு, ஹதீஸுக்கு வேற விளக்கம் சொல்லியாச்சு. இப்ப குர்ஆன் ஆயித்தாச்சே, இப்ப என்ன பண்றது? அது ஆயத்து அப்படித்தாங்க. அது மூசா அலைஹிஸ்ஸலாம் கோவத்துல சொல்லிட்டாரு. நம்ம சொல்றது இல்லையா, செத்து போடா தொலைஞ்சு போடான்னு சொல்லிட்டு ஒருத்தன் தப்பு பண்ணா நம்ம சொல்றது இல்லையா, தொலைஞ்சு போடா நாசமா போடான்னு சொல்றது இல்லையா, அந்த மாதிரி மூசா சொல்லிட்டாருங்க. அவ்வளவுதாங்க அது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். குர்ஆன்ல உள்ள வசனத்துக்கு அண்ணனுடைய விளக்கம். இதையும் கேட்டுக்கிட்டு மண்டையாட்டிட்டு உட்கார்ந்துருக்கானுல. எவ்வளவு ஜஹாலத்துடைய அந்த உச்ச கட்டத்தில் இருக்காங்க பாருங்க. புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? மூசா அலைஹிஸ்ஸலாம் சும்மா கோபத்துல சொல்லிட்டாங்கன்னா அல்லாஹ் குர்ஆன்ல அதை சொல்லி வச்சிருக்கானா. அப்ப குர்ஆன் இதுக்கு மேல அந்த குர்ஆன் வந்து குர்ஆன்ல ஒரு ஆயத்தை வந்து விளையாட்டாக்குறதுக்கு ஈஸியான வார்த்தை இல்லை இது. குர்ஆன்ல ஒரு ஆயத்தை விளையாட்டாக்குறதுக்கு சீரியஸான சட்டமா இருக்கிறத வந்து பேச உடைக்கிறதுக்கு எப்படி வேணாலும் சொல்லிக்க வேண்டியது. இப்ப நீங்க வந்து இது மூசா அலைஹிஸ்ஸலாம் சும்மா கோபத்துல சொன்னாருன்னு சொல்றதுக்கு ஒரு ப்ரூஃப் கொண்டு வரணும்ல, இல்லையா? அல்லாஹ் சொல்லியிருக்கணும். நீங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்தீங்களா? வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாருமே அந்த காலத்துல சில காளைக்கன்றை வணங்கியவர்கள் கொல்லப்பட்டார்கள்ங்கிறத பதிவு பண்ணிருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? காளைக்கன்றை வணங்கியவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது வரலாற்றுல பதிவான சம்பவம் அது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்தையும் மறுத்து கண்மூடித்தனமா ஒரு விளக்கத்தை சொல்ல, அதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. விஷயத்துக்கு வருவோம். எதுக்காக வேண்டி இந்த விஷயத்தை சொல்ல வந்தேன்? எப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களை சிறந்தவர்கள் என்று சொல்லிட்டாங்களோ அவங்க சிறந்தவங்க தான். ஈமான் நம்மை விட ஈமானில் சிறந்தவர்கள், நம்மை விட இல்மிலே சிறந்தவர்கள், மார்க்கத்தை புரிவதிலே நம்மை விட சிறந்தவர்கள், இபாதத்து ஈமான்ல தக்வால அஹ்லாக்ல நம்மை விட அவர்கள் சிறந்தவர்கள். புரியுதா உங்களுக்கு? அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அவர்களை அடுத்து வரக்கூடியவர்கள் யார்? இவங்க யார் சஹாபாக்களிடத்திலே ஈமானை ஏற்றார்களோ, சஹாபாக்களுடைய மாணவர்களாக இருந்தார்களோ அந்த தாபிஈன். பிறகு சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அவர்களை அடுத்து வரக்கூடியவர்கள். இவர்கள் யார்? தபஉ தாபிஈன். இந்த தாபிஈன்க்கு மாணவராக இருந்தவர்கள், அவர்களிடத்திலே கல்வியை படித்தவர்கள். இப்படியாக இந்த ஒரு ஹதீஸ் நம்ம இதை சரியா புரிஞ்சுக்கிட்டா போதுமான. நம்முடைய காலத்துல நம்ம எல்லாருமோ அல்லது நம்மில் சிலரோ ஈமான்ல, தக்வால, இபாதத்துல, அஹ்லாக்ல எவ்வளவுதான் நம்ம மார்க்கத்தை முழுமையா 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 பின்பற்றுவதற்கு முயற்சி செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவுக்கு அதுல நம்ம வெற்றி கண்டுட்டாலும் கூட நம்ம ஒரு சஹாபி மாதிரி ஆக முடியாது. அல்லாஹ் நமக்கு சிறப்பு கொடுப்பான், நமக்கு அல்லாஹ் தஆலா தரஜாவை கொடுப்பான். ஆனா ஒரு சஹாபியுடைய தரஜா என்பது அந்த அது தரஜா தான். அவர்களை விட சிறந்தவரா நான் போயிடுவேன், உயர்ந்தவராக நான் ஆயிடுவேன் அப்படின்னு நம்ம பெருமை பேச முடியாது. அவங்கள மாதிரி நான் அமல் செய்வேன்னு போட்டி போடலாம், தப்பு கிடையாது. அல்லாஹ் போட்டி போட சொல்றான், அப்படிதான் அல்லாஹ் போட்டி போட சொல்றான். நானும் ஒரு சஹாபி மாதிரி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சஹாபியை விட மேல போயிட்டேன்னு சொல்ல முடியுமா? புரியுதா இல்லையா? இப்ப பாருங்க, இதுக்கு அடுத்ததாக நம்ம இன்னொரு விஷயங்களை விளங்கணும். அப்ப சஹாபாக்கள்ல லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அவர்களில் உள்ள தரஜாக்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தமா சஹாபாக்கள் எல்லாரும் சிறந்தவங்கன்னு நம்ம நம்புறது அது ஒரு விஷயம். அதுக்கு பிறகு அந்த சஹாபாக்களிலே உள்ள கிரேட், அவர்களிலே உள்ள தராதரங்கள். இப்ப முதலாவதாக நான்கு ஹலீஃபாக்கள், சஹாபாக்கள்லேயே நான்கு ஹலீஃபாக்களை நாம் மதிக்க வேண்டும், அவர்களை போற்ற வேண்டும், அவர்களை தனிப்பட்ட முறையில விசேஷமாக அவர்களை நாம் சிறப்பிக்க வேண்டும். இப்ப இங்க பிரச்சனை என்னன்னு சொன்னா, அல்லாஹும்ம ஸல்லி அலா நபியினா முஹம்மத், Quran Hadees என்று பிரச்சாரம் செஞ்சு மக்களை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு உங்க கையில ஹதீஸை கொடுத்து இதை படிச்சு பார்த்து நீங்க புரிஞ்சுங்க சிந்திச்சுங்கன்னு விட்டாங்களான்னா விடல.
விளங்குதா உங்களுக்கு? கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்துட்டு ஹதீஸையும் எங்க வாயால கேட்டு நாங்க சொல்ற மாதிரி புரிஞ்சுங்க. ஹதீஸையும் எங்க வாயால கேட்டு நாங்க சொல்ற மாதிரி, நாங்க ஊதுற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கங்க. மக்களை தனிப்பட்ட முறையில ஹதீஸின் பக்கம் கொண்டு வந்து சேர்த்தாங்களா? இன்றைக்கு எப்படி தப்லீக் ஜமாத் ஒரு வழிகட்ட கூட்டமா இருக்குதோ அதே போலதான் இந்த தௌஹீத் ஜமாத்தும். அதுல இருந்து எத்தனை பிரான்ச் பிரிஞ்சாலும் சரி, அந்த தாய் பேரு அதான். அவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேஷனால பிரிஞ்சிருப்பாங்களே தவிர கொள்கையால மாறுபட்டதாக நமக்கு தெரியல. இப்ப இந்த கூட்டம் எப்படி வழிகட்ட கூட்டமோ அதே போலதான் இந்த கூட்டமும் வழிகட்ட கூட்டம். ஏன்? அவங்க என்னதான் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படணும்னு சொல்லிட்டு தப்லீக் ஜமாத் சொன்னாலும் கடைசியில எங்க தான் போய் நிப்பாங்க சொல்லுங்க? டெல்லி நிஜாமுதீனுக்கு தான் போய் நிப்பாங்க. புரியல உங்களுக்கு? புரிஞ்சுச்சா புரியலையா? அல்லாஹ் ரசூலு தீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து அப்படி இப்படின்னு பேசுவாங்க. மாஷா அல்லாஹ். பேசிட்டு கடைசியில நீங்க ஒரு ஹதீஸ் எடுத்து படிச்சீங்கன்னா விட மாட்டாங்க. நீங்க ஒரு சுன்னத்தை எடுத்து பின்பற்றினீங்கன்னா விட மாட்டாங்க. என்னங்கன்னு கேட்டா நம்ம பெரியார்கள் இப்படி செய்யலன்றாங்க. நம்ம பெரியார்கள் என்ன நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? நம்ம பெரியார்கள் இப்படி சொல்லி கொடுக்கல, நம்ம பெரியார்கள் இப்படி செய்யல, ஹதீஸ்ல இருக்கப்ப இருக்குதான், ஆனா நம்ம பெரியார்கள் வந்து நமக்கு இன்னும் ஆலோசனை கொடுக்கல அப்படின்னு முடிஞ்சு போச்சு. அதே போலதான் இந்த கூட்டம், இந்த கூட்டம் தௌஹீத் ஜமாத்து கூட்டம். ஹதீஸ்ன்னு இருந்தாலும் அது எங்க இருந்து அறிவிப்பாகணும், அதுக்கு எங்க இருந்து அங்கீகாரம் ஆகணும்? அரண்மனைக்கார ஜமாத்திட்டு இருந்து அங்கீகாரம் வரணும். அவங்க அதை படிச்சு சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இது எனக்கு வந்து என்னுடைய அனுபவத்தில் நடந்தது சொல்றேன். சஹி முஸ்லீமுடைய ஒரு ஹதீஸை ஒரு பொது ப்ரோக்ராம்ல பேசுறோம், சிராத்துல அந்த மறுமையில சிராத்து பாலத்தை பத்தி. அப்ப அங்க உள்ள சில மக்கள் அந்த ஹதீஸை ஏத்துக்கிறதுக்கே தயார் இல்லை, ஹதீஸை ஏத்துக்கிறதுக்கே தயார் இல்லை. என்கிட்ட வந்து இந்த ஹதீஸ் எங்க இருக்குன்னு கேட்டாங்க. அப்போதைக்கு எனக்கு அந்த ஹதீஸு சஹீஹான ஹதீஸ்ன்னு தெரியும், ஆனா அது எந்த கிதாபில் இருக்குங்கிறது மறந்துட்டேன். நான் சொன்னேன், நான் பார்த்து உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் தொடர் பயான் போயிட்டு இருக்கு, பத்து நாள் பயானு. அடுத்த நாள் வந்து சொல்றேன். ஹதீஸ் என்ன? சிராத் பாலம் வந்து ரொம்ப மடி முடியை விட தக்கீக், ரொம்ப நுணுக்கமா இருக்கும், கத்தியை விட கூர்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க கேள்வி என்ன, ஹதீஸ்னு சொல்லப்படுது இதை நம்புவோங்கிறது அல்ல, அல்லது குறைஞ்சபட்சம் இந்த ஹதீஸ் எந்த கிதாபில் இருக்கு எங்களுக்கு ஆதாரம் கொடுங்க, நாங்களும் சொல்லணும் அல்லது தெரிஞ்சுக்கணும், அப்படி கிடையாது. இப்படி இருக்குமா அப்படின்னா கேள்வி, சாத்தியமா இல்லையா? அது எப்படி மயிரை விட மென்மையானதுல மனுஷன் எப்படி நடக்க முடியும், கத்தியை விட கூர்மையானதுல எப்படி நடக்க முடியும் அப்படின்னா. சரின்னு கடைசியில அடுத்த நாள் ப்ரோக்ராம்ல ஹதீஸ் எடுத்துட்டு வந்து நம்பரோட சஹி முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் இருக்குது. முஸ்லீம்லையா இந்த ஹதீஸ்? முஸ்லீம்லையா? என்ன சொல்றீங்க நீங்க? சஹி முஸ்லீம்ல இருக்கா? எங்க அண்ணன் பயான நாங்க எவ்வளவு காலமா கேட்டுட்டு இருக்கிறோம், ஒரு தடவை கூட எங்க அண்ணன் இந்த ஹதீஸ சொன்னது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதா உங்களுக்கு? அந்த காலத்துல இமாம் அஹமது பின் ஹம்பல்னு ஒருத்தங்க இருந்தாங்க. இமாம் அஹமது பின் ஹம்பல் அவங்க எப்படின்னு சொன்னா, அதாவது பல லட்ச ஹதீஸுகளை மனப்பாடம் பண்ணவங்க. பல பல லட்ச ஹதீஸுகளை மனப்பாடம் பண்ணி எங்க ஒரு ஹதீஸ்களை அறிஞர் ஒருத்தர் இருக்கிறார்னு கேள்விப்பட்டாலும் அங்க போயிடுவாங்க. போய் அவர்கிட்ட இருந்து ஹதீஸுகளை மனப்பாடம் பண்ணிட்டு வந்துருவாங்க. அப்ப அவங்களுடைய காலத்துல என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, இமாம் அஹமதுக்கு தெரியாதது ஹதீஸா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஏன்? அவரு அவ்வளவு ஹதீசுகளை மனப்பாடம் பண்ணி அத்தனை உஸ்தாதுகளை சந்திச்சு ஹதீசுகளை கலெக்ட் பண்ணி வச்சிருந்தாரு. இங்க ஒரு ஹதீஸை கூட அறிவிப்பாளரோட மனப்பாடம் பண்ண தெரியாம எதா இருந்தாலும் கையில கம்ப்யூட்டரும் கையில போனும் கையில குறிப்பும் இருந்தாதான் பேச முடியுங்கிற நிலைமையில இருந்துட்டு, அது மட்டும் இல்ல, காலையில படிச்ச ஹதீஸை சாயந்தரம் கேட்டா ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு படிச்ச ஹதீஸை நாளைக்கு கேட்டா ஞாபகம் இருக்கா சொல்லுங்க. இப்படிப்பட்ட நிலைமையில இருந்துகிட்டு என்ன சொல்றாங்க, எங்க அண்ணன் என்ன நீங்க சொல்லிட்டீங்க நீங்க அப்படின்னா சரிப்பான்னு சொல்லிட்டு கடைசியில அப்படியும் நம்பல நான் சொல்லி கூட கடைசியில பயான் முடிச்சிட்டு முஸ்லிமுடைய டிரான்ஸ்லேஷன் இருக்குல்ல, அதுல எடுத்து படிச்சு காட்டினதுக்கு பிறகு கூட அப்பயாவது நம்பணும்ல, இது எப்படி சாத்தியமா அப்படிங்கிறான். எப்படி அரபியை படிச்சு காட்டி தமிழையும் படிச்சு காட்டினதுக்கு பிறகு கூட கேள்வி என்ன, அடுத்த கேள்வி, இது எப்படி சாத்தியமா, எப்படி நம்ம நம்புறது? நான் ஃபர்ஸ்ட் என்ன கேட்டா ஹதீஸான்னு கேட்டில, ஹதீஸ் காட்டியாச்சுல, அதுவும் சரியான ஹதீஸ் காட்டியாச்சுல, நஸ்ஸ காட்டியாச்சுல, தர்ஜுமாவை படிச்சு காட்டியாச்சுல, இப்ப எப்படி போறாங்க பாரு. அப்ப எப்படி அல்லாஹ் பாதுகாக்கணும். இது எதுக்காக வேண்டி சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, எந்த அளவுக்கு மெஸ்மரிசம் மதி மயக்கப்பட்டு ஷைத்தான் வழி கெடுக்கிறான்.